எங்கள் வீட்டுக்கிட்டக்க ஒரு பாட்டி இருக்குது. அந்த பாட்டி வந்து ரொம்ப கில்லாடி பாட்டி. கில்லாடி பாட்டினா பாவம் நல்ல இன்டெலிஜென்ட் பாட்டி. பாட்டிக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும். கீரை வியாபாரம் செய்யும். கீரை வியாபாரத்துக்கு வந்து ஒரு கடை போட்டிருக்கு. அந்த கடையில் வந்து ஒரு பத்து மணிக்கு கடை திறக்கும். ஒம்பது ஒம்பது பத்து மணிக்கு திறக்கும். ஒரு ஒரு மணி வரைக்கும் வச்சுருக்கோம். நல்லா அதுலேயே எல்லாம் விற்றுரும். அதுக்கு முன்னாடி கூடையை எடுத்துக்கிட்டு காத்தால ஒரு அஞ்சரை மணிக்கு ரோட்டில் வந்துடும். ரோட்டில் வந்து வீடு வீடாக வந்து கீரை கொடுக்கும். நமக்கு வந்து பாலக்கீரை, அரைக்கீரை இந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் அது பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி கீரை, முடக்கத்தாங்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை, இப்படி என்னமெல்லாமோ விதவிதமான பேரெல்லாம் சொல்லும். எங்களுக்கு கூட தெரியவே தெரியாது. அவ்வளோ சூப்பர் சூப்பர் பேரெல்லாம் சொல்லும். அந்த கீரையை எப்படி சமைக்கிறதுன்னு கூட தெரியாது. விற்கிற வீட்லேயே இப்படி இப்படி சமைக்கணும்னு சொல்லிட்டு டிப்ஸும் கொடுக்கும். அப்போ குழந்தையெல்லாம் நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துச்சு பாட்டி. பார்த்துட்டு சொல்லிச்சு, நான் கொஞ்சம் இந்த சிறுதானியத்துலலாம் நிறையா சாப்பாடுமெல்லாம் செய்வேன், அதை செஞ்சு கொண்டு வருவான்னு கேட்டுச்சு. தாராளமாக கொண்டு வாங்க பாட்டின்னு சொன்னோம். அடை, புட்டு, சத்துருண்டைகளெல்லாம் செஞ்சு கொண்டு வந்துச்சு. சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் நட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் நல்லா சம்பாரித்த பிறகு என்ன பண்ணிச்சு, நட்ஸ்லாம் வாங்கி அந்த நட்ஸ்லேயே வந்து சத்துருண்டை செஞ்சது. அது சாப்பிட்டாக்கா முடி உதிரவே மாட்டேங்குது. பாதாம் பருப்பு, பிஸ்தா, வால்நட்டு எல்லாம் போட்டு பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னு சாக்லேட் இருக்கு இல்லையா, அந்த சாக்லேட்டில் வந்து கொஞ்சம் போட்டு பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும். அதை குழந்தைங்க பிரியமாகவும் சாக்லேட் உருண்டை மாதிரி இருக்குன்னு சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு பார்த்திங்களா முடியும் கரு கருன்னு வருது, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இருக்க சின்ன பசங்கள்லாம் எந்திரிக்கவும் மாட்டேங்கிறாங்க. பாக்கெட் மணி கேட்டால் அது இதுன்னு சொல்லிட்டு பட் பெற்றோர்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு தானும் சம்பாதிக்காமல் பெற்றோர்கள் மணியை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்க இந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலையில் இப்படி ஒரு பாட்டி வந்து அறுபது வயசுலேயும் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு உழைக்கிறாங்கங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி எல்லாருமே நாம் வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த பாட்டி தன்னோட வாழ்வாதாரத்தை எப்படி அருமையாக உயர்த்திருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். நம் உழைப்பு எங்கே இருந்தாலும் அங்கே பணமும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த பாட்டியை எங்கள் ஏரியாவில் பாராட்டாதவங்களே கிடையாதுங்க. அவ்வளோ ஃபேமஸ் இந்த பாட்டி. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாட்டா, பாய்.